எலியா நம்மை போல பாடுள்ள மனிதனா இருந்தும் கருத்தாய் ஜெபம் பண்ணாராம். அல்லேலூயா. பாடுகள் மத்தியில், தூக்கத்தில் மத்தியில் இருக்கலாம். எவ்வளோ பாடு இருந்தாலும் இப்போ நம்ம திருப்பூரில் இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைங்க, பிஸ்னஸ் பண்ணுற ஆண்டவருடைய பிள்ளைங்க, வியாபாரம் பண்ணுற ஆண்டவருடைய பிள்ளைகளுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். அல்லேலூயா. அது மாத்திரம் இல்லை, வேலை செஞ்சிட்ருக்கிற பிள்ளைங்க சீக்கிரமாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கணும். அடுத்தவங்ககிட்ட வேலைக்கே இருந்துகிட்டே இருக்கக்கூடாது. அல்லேலூயா. அதுதான் நம்மளுடைய திட்டம். அல்லேலூயா. கர்த்தர் சொல்லி இருக்கிறார், நான் உண்டாக்கின சகல ஜாதிகளிலும் புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் ஒன்ன சிறந்திருக்கும்படி செய்வேன். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப நம்ம அந்த வார்த்தையை பிடித்து ஜெபம் பண்ண போறோம். ஆண்டவரே, எங்களை இந்த பட்டணத்துல உயர்த்தி வைங்க. பிசினஸ் பண்ற பிள்ளைங்க சந்திக்கிற பிரச்சனைகளை நான் சொல்ல போறேன். எல்லாரும் ஒருமனப்பட்டு ஜெபம் பண்ணுங்க. வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிற பிள்ளைகளுக்காக இப்ப ஜெபம் பண்ண போறோம். பிசினஸ் இல்லாம வேலை செஞ்சுட்டு இருக்கிற பிள்ளைங்க சீக்கிரமா வியாபாரம் ஆரம்பிக்கணும், ஜெபிக்க போறோம். அதுக்காக வேண்டி நம்ம ஜெபிக்க போறோம். எல்லாம் எழுந்து நிக்கலாமா? எழுந்து நின்று ஹல்லேலூயா. எல்லாம் உற்சாகமா ஜெபிக்க போறோம். கருத்தோடு கூட ஜெபிக்க போறோம். கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த இரவு நேரத்தில் உங்க முகத்தை நோக்கி பார்க்கிறோம்ப்பா. ஆண்டவரே, பிசினஸ் பண்ற தேவ பிள்ளைகளை உம்முடைய ஆளுகைக்கு ஒப்பு கொடுத்து எல்லாம் வலது கரத்தை உயர்த்தி, ஆண்டவரே, பிசினஸ் பண்ற எல்லா தேவ பிள்ளைகளை உம்முடைய ஆளுகைக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். வியாபாரம் பண்ணுகிற எல்லா தேவ பிள்ளைகளை உம்முடைய ஆளுகைக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எல்லாரும் மேல இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தத்தை தெளிக்கிறோம்ப்பா. எல்லாரும் மேல இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை தெளிக்கிறோம். அவங்களுடைய பிசினஸ் பண்ற பிசினஸ் ஸ்தலங்களின் மேல இயேசுவின் ரத்தத்தை தெளிக்கிறோம். ஆண்டவரே, நீர் ரத்தம் சிந்தி சம்பாதித்து கொடுத்த சகல மேன்மைகளையும் நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ளும்படிக்கு இந்த இரவு நேரத்தில் நாங்கள் ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறோப்பா. இத்தனை பேருடைய ஜெபங்களை கர்த்தர் கேட்டுக் கொண்டிருக்கிறீர். இப்பொழுது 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 பிசினஸ் மேனுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா சத்துருவனுடைய திட்டங்களை நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் முறியடிக்கிறோம். எல்லா பிசாசனுடைய தந்திரமான கிரியைகளை இயேசுவின் நாமத்தில் முறியடிக்கிறோம். பிசினஸ் மேனை இச்சையில தள்ளுகிற ஆவிகளை இயேசுவின் நாமத்தில் முறியடிக்கிறோம். கடன் பாரத்தில் சிக்க வைக்கிற ஆண்டவரே எல்லா சத்துருவனுடைய திட்டங்களை இயேசுவின் நாமத்தில் முறியடிக்கிறோம். தோல்வியில நஷ்டத்துல கொண்டு போய் விடுகிற எல்லா சத்துருவின் திட்டங்களை இயேசுவின் நாமத்தில் முறியடிக்கிறப்பா. எல்லா பிசினஸ் மேன்களும் வியாபாரிகளையும் தேவனுடைய ஆளுகைக்கு ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து, உம்முடைய கற்பனைகளுக்கு கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து, ஆண்டவரே உம்முடைய நியமங்களுக்கு கீழ்ப்படிந்து வியாபாரத்தில் ஈடுபட கர்த்தர் கிருபை செய்வீராக. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கள்னு சொன்னீங்களே, எல்லா பிசினஸ் மேனும் எல்லா வியாபாரிகளும் தேவனுக்கு முதலிடம் கொடுக்கத்தக்கதாய் கர்த்தர் கிருபை பாராட்டுங்கன்னு ஜெபிக்கிறோம். பிசினஸ் மேனுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா சர்ப்பத்தின் கிரியைகளை நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் நிர்மூலம் பண்ணி ஜெபிக்கிறோம். ஆவியானவருடைய வல்லமை இறங்கட்டும், ஆவியானவருடைய மகிமை இறங்கட்டும். ஆண்டவரே, ஆவியானவருடைய கரம் கிரியை செய்யட்டும் என்று ஜெபிக்கிறோம். இச்சையை உண்டு பண்ணுகிற ஆவிகள், விபச்சாரத்தில் தள்ளுகிற ஆவிகள், வேசித்தனத்தில் தள்ளுகிற ஆவிகள், குடிவெறியில தள்ளுகிற ஆவிகள், வியாபாரிகளை சீர்கெடச் செய்கிற ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் நிர்மூலமாகட்டும் என்று ஜெபிக்கிறோப்பா. உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும் என்று சொன்னீரே ஆண்டவரே. எங்க கையின் பிரயாசங்கள் வீணும் விருதுமாய் போகக்கூடாது ஆண்டவரே. எங்க கையின் பிரயாசங்கள் வீதிகளிலே பாயக்கூடாது. எங்கள் கையின் பிரயாசங்கள் வட்டிக்கு போகக்கூடாது. கர்த்தருடைய வல்லமை இறங்கட்டும் ஜெபிக்கிறோப்பா. கர்த்தருடைய வல்லமை இறங்கட்டும் ஜெபிக்கிறோம். இந்த திருப்பூர் பட்டணத்தில் தேவ பிள்ளைகள் தான் முதன்மையான தொழிலதிபர்களாய் வரணும் ஆண்டவரே. தேவனுடைய நாம மகிமைக்கென்று இது நடக்கட்டப்பா. தேவனுடைய நாம மகிமைக்கென்று இது உண்டாகட்டும் ஜெபிக்கிறோம். எல்லாம் ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்க எல்லாம் ரெண்டு கையை உயர்த்துங்க. வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்க ரெண்டு கையை உயர்த்துங்க. ஆண்டவரே, இந்த இரவு நேரத்தில் வேலைக்கு போயிட்டு இருக்கிற பிள்ளைகள் எல்லாம் உமக்கு நேரா கரத்தை உயர்த்தி நிக்கிறாங்கப்பா. உமக்கு நேரா கரத்தை உயர்த்தி நிக்கிறாங்கப்பா. ஆண்டவரே, சீக்கிரத்தில் பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல தொழிலை ஆயத்தப்படுத்தி கொடுப்பீராக. எங்க பிள்ளைகளுக்கு நல்ல தொழிலை தருவீராக. எங்க தொழிலுக்கு, எங்க பிள்ளைகளுக்கு நல்ல வியாபாரத்தை தருவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஐயா. ஜெபிங்க, ஜெபிங்க, ஜெபிங்க. ஆண்டவரே, உம்முடைய கரம் நீட்டப்படட்டும். ஆண்டவரே, உம்முடைய கரம் நீட்டப்படட்டும். பல வருடங்களாய் வேலை செய்து வேலை செய்து வேலை செய்து சரீரத்தில் பலன் இழந்து நிற்கிற ஆண்டவரே, முயற்சி செய்து பலன் இழந்து நிற்கிற பிள்ளைகள் மேல கர்த்தருடைய வல்லமை இறங்கட்டும். தொழிலுக்கு உண்டான வழிவாசல் திறக்கப்படுவதாக. வியாபாரத்துக்கு உண்டான வழிவாசல் திறக்கப்படுவதாக. நீங்க ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. வேலை செய்யறவங்க ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, சீக்கிரம் நான் ஒரு சொந்த தொழில் ஆரம்பிக்கணும்ப்பா. சீக்கிரம் நான் சொந்த வியாபாரம் ஆரம்பிக்கணும். ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர்கிட்ட கேளுங்க. இந்த நேரம் கர்த்தர் உங்களுடைய ஜெபத்தை கேட்கிறவர், பதில் கொடுக்கிறவராய் இருக்கிறார். ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல, இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல நாங்க ஆண்டவரே சொந்த தொழில் செய்யணும் ஐயா. கர்த்தருக்காக விதைக்கணும் ஆண்டவரே. சபைகளை தாங்கணும், ஊழியத்தை கட்டணும் ஆண்டவரே. ஊழியத்துக்கு தூணா நிக்கணும், சபைக்கு தூணா நிக்கணும் ஆண்டவரே. தேவனுடைய ராஜ்யத்துக்கு நாங்க பிரயோஜனப்படணும்ப்பா. கர்த்தர் எங்களை ஆசீர்வதிங்க. உங்க தலை மேல கையை வைங்க. கர்த்தர் என்னை ஆசீர்வதிங்கப்பா. கர்த்தர் என் கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிங்கப்பா. கர்த்தர் என்னை மேன்மைப்படுத்துங்க. உம்முடைய நாம மகிமைக்கென்று, உம்முடைய ராஜ்யத்தின் புகழ்ச்சிக்கென்று கர்த்தர் என்னை ஆசீர்வதிங்க. உங்க கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கரங்களை தட்டி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வனாந்தரத்துல வழியை உண்டு பண்ணுகிறவர். ஹல்லேலூயா. அவாந்தர வெளியில ஆறுகளை ஓட பண்ணுகிறவர். எந்த சூழ்நிலையில நீங்க இருந்தாலும் கர்த்தர் உங்களுக்கு ஒரு பிசினஸ், ஒரு வியாபாரத்தை கர்த்தர் ஒரு வருஷிக்க பண்ண போகிறார். கர்த்தர் ஒரு வழியை திறக்க போகிறார். கர்த்தர் உங்க கையின் பிரயாசத்தை அவருடைய நாம மகிமைக்கென்று ஆசீர்வதிக்க போகிறார். ஹல்லேலூயா. நல்ல விசுவாசிக்கிறவங்க நல்ல கரங்களை தட்டி அவர் நாமத்தை மகிமைப்படுத்துங்க.